ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லீவுனால சின்னதாக ஒரு ட்ரிப்பு போயிருந்து. ஃபஸ்ட்டாக வந்து இது வந்து அசோகா ஏர்வாடிலேருந்து இந்த மாதிரி ஏரியாவுக்கு தான் கொஞ்சம் இதுக்கு போக முடியும். அசோகாவுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து கிறிஸ்மஸ்னால் பலூன்லாம் வச்சு ட்ரீயெல்லாம் வச்சு நல்லா இருந்து, சாண்டாலாம் இருந்து, வண்டியில் பசங்க பார்க்குறதுக்கு நல்லா லைட்லாம் போட்டு ஜம்முன்னு இருந்து. ஃபஸ்ட்டாக வந்து அசோகாவுக்கு கூட்டிகிட்டு போய் பசங்க எல்லோரும் லைட்டு, கிறிஸ்மஸ் தாத்தா எல்லாமே பார்த்தாச்சு. இங்கேயுமே வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாமே ஃப்ரண்டில் இருக்கும். எல்லா வெரைட்டியான ட்ரெஸ்ஸுமே இந்த அசோகாவில் நமக்கு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு எல்லா பொருளுமே இங்கே இருக்கும். உங்களுக்கு வந்தீங்கன்னா எல்லா பர்ச்சேஸும் இதுலேயே முடிச்சுட்டு போயிடலாம். சொல்ல வள்ளியூரில் வந்து நல்ல ஒரு பெரிய கடை. ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொன்றும் வைப்பாங்க. இந்த கிறிஸ்மஸை ஒட்டி சாண்டா வச்சுருக்கு, நல்லா இருந்து. அதுக்கப்புறமா இங்கேருந்து அப்படி நேராக நம்ம வடக்கு வள்ளியூரில் வந்து ரெஸ்டாரண்ட் உண்டு, ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் உண்டு. அங்கேருந்து அப்படியே நேராக நிலா பேக்கரிக்கு ஒரு ட்ரிப்பு போயிருந்து வள்ளியூரில். அது வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் உண்டு. வடக்கு பக்கமாக போகிறது நாகர்கோவில் ரோடு. நிலா பேக்கரியில் போய் அங்கேயுமே வந்து லைட்லாம் போட்டு செலிப்ரேஷன் டைம் சாதாவே எல்லா டைமுமே இங்கே வந்து லைட்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும். லைட்லாம் போட்டு நல்ல ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து சிக்கனு, நூடுல்ஸ் என்ன வெரைட்டி எல்லா வெரைட்டியுமே இந்த இதில் கிடக்கும். பசங்க வந்து விளையாடுறதுக்கு நிறைய இடம் உண்டு. பசங்க நல்லா விளையாடிக்கிடலாம். நல்ல ரிலாக்ஸாக இருக்கன்னா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாம். குடில் உண்டு, ஏசி ஹால் உண்டு. இது வந்து ஓப்பன் நிலா பேக்கரி. இது ஒரு டிவி. அப்படியே ஓப்பன்லேருந்து சாப்பிடணுனாலும் இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பிடலாம். இந்த இடத்துல இருந்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அந்த டைமில் அந்த டிவியும் பார்த்துட்டு நிலாலாம் தெரியும். சாப்பிட்ற டைமே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நேரமே எடுத்துருக்கு. ஒரு ஏழு மணிக்கு அப்புறம் தான் இதில் எல்லா மக்களுமே சாப்பிட வந்து இருப்பாங்க. அங்கேருந்து நேராக ஒரு அரை கிலோமீட்ரு போனீங்கன்னா நியூ நிலான்னு இப்போ ஒன்று திறந்துருக்கு. அங்கே வந்து நமக்கு வந்து தங்குறதுக்குமே ஏசி ஹால்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் இந்த நிலா பேக்கரியில் வந்து நீங்கள் தங்கிக்கிடலாம். இப்போ இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திறந்தது. குழந்தைங்க விளாட்றதுக்கு நல்ல டாய்ஸ் எல்லாமே போட்டு எல்லா பசங்களும் விளாட்றதுக்கு நல்லா இருக்குது. இப்போ புதுசாக திறந்தனால நல்லா நீட்டாட்டு ஜம்முன்னு இருக்குது. இது வந்து பைபாஸ் ரோட்டில் வந்து இடது பக்கமாக இருக்குது. அங்கேருந்து வந்து யூ கட்டிங்கில் கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் திரும்பிக்கிடணும். எங்கேயுமே வந்து எல்லா ஃபுட்டுமே நமக்கு கிடைக்கும். ஆல் ஃபுட்டு வந்து கிடைக்கும். சாப்பாடுமே வந்து நல்லாயிருக்கு. நேற்று நாங்கள் ஒரு கிரில்லு பரோட்டா எல்லாமே வாங்கி சாப்பிட்டோம், நல்லாயிருந்து. இதில் வந்து வரத்து போக்கு மக்களுக்கும் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அங்கேருந்து நேராக வந்தால் அதுலேருந்து ஒரு அரை மணி கிலோமீட்டர், அதாவது மொதல் ஒரு நிலா பேக்கரிக்கு ஆப்போசிட்டு தான் வந்து ஏஞ்சல். இது வந்து டீ டீ ஸ்டால் தான். எங்கேயுமே எல்லாமே நமக்கு கிடைக்கும். நேற்று ஃபுல்லாக அப்படியே வரிசை அப்படியே ஒரு ட்ரிப்பு போன மாதிரி போயிருந்தோம். எங்கேயுமே குழந்தைகள் விளையாடுறதுக்கு டாய்ஸு, அதே மாதிரி பசங்க வந்து தனியாக பேச்சுலராக வர, ஃபேமிலியாக வர்றது எல்லாமே நல்ல சேஃப்டியான இடம் தான். இந்த நாலு ஏரியாவுமே நல்ல சேஃப்டியாக தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ரோடு மட்டும் பைபாஸ்னால நம்ம கவனமாக வந்துக்கிடணும், ஸ்பீடாக வராமல். இது வந்து ஏஞ்சல் டீ ஸ்டால், இதுவும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்த ரெஸ்டாரண்ட் இது. இதுக்கப்புறம் வந்து தான் ஏஞ்சல்லேருந்து நேர் ஆப்போசிட் பார்த்தோன்னா நிலா பேக்கரி தெரியும். ரெண்டும் வந்து இங்கே ஆப்போசிட் ஆப்போசிட் தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வள்ளியூருக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஏரியா சைடு வரும்போது இந்த ரெஸ்டாரண்ட்லாம் போய் என்ஜாய் பண்ணுங்கள்.